வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் சிஆர் தௌசண்ட் நைன் அந்த நெல் ரகத்துக்கு உரம் மேலாண்மை என்ன போடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்காகவும் மற்றும் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் தௌசண்ட் நைன் விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்காகவும் தான் இந்த வீடியோ போடுறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஆதரவும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து மோட்டிவாக போடுறதுக்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சிஆர் தௌசண்ட் நைன் இந்த நெல் ரகத்தை பற்றி தான், இதில் உரம் மேலாண்மை அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பேசிக்காக ஒரு ஒரு ஏக்கருக்கு சொல்கிறேன். நீங்கள் எத்தனை ஏக்கரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் உரங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூன்று உரங்க இதுக்கு வந்து சிஆர் தௌசண்ட் நைனுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு மூணு உரம் போட்டு தான் ஆகணும். நீங்கள் மூணு உரம் போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு நீங்கள் எடுக்கணும் எடுக்கலாங்க. அதனால் மூணு உரன்றதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. தௌசண்ட் நைன்றது கொஞ்சம் நீண்ட கால பயிர், அஞ்சரை மாத பயிருங்க இது. அதனால் இதுக்கு ஒரு உரங்களை எப்பயும் மொத்தமாக போடாமல் பிரித்து கொடுக்கணும். அதுதான் அந்த வகையில் தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து முதல் உரமாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு நான் சொல்கிறது ஒரு ஏக்கருக்கு ஏக்கருக்கு வேம் நாலு கிலோ கண்டிப்பாக வேம் பயன்படுத்துங்க. இந்த சம்பாவில் நான் குருவைக்கு சொல்லியிருக்க மாட்டேன், ஆனால் சம்பாவுக்கு கண்டிப்பாக வேம் பயன்படுத்துங்க. நீங்கள் எந்த வேம் பயன்படுத்துனீங்கன்னா வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நீங்கள் கொடுக்குற உரங்கள் வந்து உடனே பயிர் எடுத்துக்கிறா எடுத்துக்கும், நீண்ட நாள் பலன் தரும். அதனால தான் நான் வேம் கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் வேமாக கண்டிப்பாக பயன்படுத்துங்க. வேம் ஒரு நாலு கிலோ. இதனோட யூரியா தழைச்சத்துக்கு இருபத்தஞ்சி கிலோ யூரியா. இதனோட மணிச்சத்து மணிச்சத்து வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுங்க போதும். ஏன் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுக்குறோன்னா இது விலையும் கம்மி, உங்களோட உரங்களோட செயல்பாடும் நல்லாயிருக்கும். டிஏபிலாம் இன்றைக்கி ஆயிரத்தி எண்ணூறுரூவா வந்துருச்சு. அதனால் நீங்கள் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டே போடுங்க. அதுமாரி இந்த பச்சை பிடிக்கிற வயல்லாம் இருக்கும் இல்லையா, பாசி பாசி பிடிக்கிற வயல்லாம் அதெல்லாம் வந்து அதிகப்படியாக பிடிக்காது. அதனால் நீங்கள் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை பயன்படுத்திங்க. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு நூறு கிலோ ரெண்டு மூட்டை கணக்கு வரும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக யூஸ் பண்ணிங்க. இதை அடி உரமாக போட்டிங்கனாலே இதை போட்ட ஒரு வாரத்தில் பயிர் நல்லா குத்துக்கட்டும், பச்சை பிடிக்கும், பயிரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதை நல்லா பயன்படுத்திங்க.
அதுக்கப்புறம் இரண்டாவது உரம், நீங்கள் முதல் உரத்துக்கும் இரண்டாவது உரம், இந்த ரெண்டாவது உரம் என்ன போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்பர் அப்படின்னு வரும். இந்த இது வந்து ஏக்கருக்கு இருபது கிலோ. இதனோட சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஒரு மூட்டை ஐம்பது கிலோ, தழைச்சத்து யூரியா இருபத்தஞ்சி கிலோ. இந்த வீதத்தில் நீங்கள் கலந்து ரெண்டாவது உரம் கொடுங்க. கால்சியம் மெக்னீசியம் சல்பர் கொடுக்கறதுனால பயிர்களுக்கு அந்த நேரத்தில் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை மண்ணுலேருந்து பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கும். பயிரோட வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். இந்த ரெண்டாவது உரம் கொடுத்து ஒரு வாரம் கழிச்சு பார்த்தாலே பயிர்கள் நல்லா வளரும், நல்லா பச்சை கட்டும். பயிரோட அந்த கலர் பச்சையம் கலரு நல்லா ரெட்டிஷாக இருக்கும். பயிர் வந்து நோய் எதிர்ப்பு சா சக்தியை தாங்கி வளர வளரும். இதை நீங்கள் ரெண்டாவது உரமாக கொடுத்துருங்க. மூன்றாவது உரம் மூன்றாவது உரம் பார்த்தீங்கன்னா பூ வரும் தருவாயில் கொடுங்க. இந்த தொண்டை பயிர் காலம் சொல்லுவாங்கள்ல, அந்த டைமில் கொடுங்க. இது அப்போ என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின்ஸ். மல்டி விட்டமின்ஸ்னால் கால்சியம் மெக்னீசியம் அந்த மாதிரி ஜிங்க்கு இதெல்லாம் கலந்த மல்டி விட்டமின்ஸ் உரம் இருக்கும். இது ஏக்கருக்கு பத்து கிலோ. இதனோட பொட்டாஷ் பொட்டாஷ் வந்து சாம்பல் சத்து. அந்த நேரத்தில் பூ வரும் தருவாயில் பயிர் பால் கட்டு ஏறுறதுக்கு அந்த நேரத்தில் பயிர்களுக்கு இன்றியமையான சத்து வந்து சாம்பல் சத்து. அந்த சத்தை பொட்டாஷை வந்து நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ. இதனோட யூரியாவை பயன்படுத்தாதீங்க. தொண்டை வரும்போது யூரியாவை பயன்படுத்தினீங்கன்னா பயிர் வந்து சலசலப்பு கொடுக்கும். மழை கிழ பெஞ்சுன்னா பயிர் தாங்காது, தண்டு பலவீனப்பட்டு சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பயிர் வந்து எடை நிற்காது, நெல்மணி வந்து ஃபுல்லாக அடி வரை முத்தாது. அதனால் யூரியாவை கண்டிப்பாக அந்த நேரத்தில் அமோனியா சல்பேட் இல்லைன்னா அமோனியா குளோரைடு ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வாங்கி பயன்படுத்துங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு கிலோ இருந்தால் கூட போதும். பதினஞ்சு கிலோ அமோனியா சல்பேட்டும் இருபத்தஞ்சி கிலோ பொட்டாஷும் மல்டி நியூட்ரியன்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது நல்லா பிராண்டடாக வாங்கி போடுங்க.
ஏன்னா நல்லா போட்டிங்கன்னா தான் அந்த நேரத்தில் நமக்கு எடை பயிர் அடிவர முத்தணும், பூ வந்து எடை நிற்கணும். அப்படின்னும் போது இந்த உரங்களை நீங்கள் பயன்படுத்துங்க. சரி விவசாயிகளே, நான் சிஆர் தௌசண்ட் நைன் உரம் மேலாண்மை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.